வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிறகடிக்க ஆசை சீரியலில் ரொம்பவும் கலகலப்பாக நியூ என்ட்ரியாக murugan கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின சில தெரியாத தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முருகனா சிறகடிக்க ஆசை சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் சிபி சக்கரவர்த்தி. இவர் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். சிபி சக்கரவர்த்தி அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக சீனியர் பத்திரிகையாளராக இப்போது விகடன் பத்திரிகையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி உட்பட பல நடிகர்களையுமே இன்டர்வியூ எடுத்திருக்காரு சிபி சக்கரவர்த்தி அவர்கள். இதே போல் பல அரசியல் தலைவர்களையுமே இன்டர்வியூ எடுத்திருக்காரு சிபி சக்கரவர்த்தி அவர்கள். சிபி சக்கரவர்த்தி அவர்களோட முதல் சீரியல் சிறகடிக்க ஆசை சீரியலில் murugan கதாபாத்திரம் தான். இவர் மேலும் பல சீரியல்கள்லையும் நடிக்கவும் tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.